ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமானே. இன்று டிசம்பர் 19, 2025 தமிழ்நாட்டில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இது மார்கழி மாத அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இணையும் நாள் என்பதால் மிகவும் விசேஷமானது. நாடு முழுவதும் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்பட்டாலும் தமிழ்நாட்டில் இந்த நாள் அனுமனின் பிறந்த தினமாக கருதப்படுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு 1,08,000 வடமாலைகள் சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதம் அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் கூடி வரும் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அனுமானை வணங்கினால் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்று நம்பப்படுகிறது. கோயில்கள் அலங்கரிக்கப்பட்டு அனுமன் சாலிச பாராயணம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் 1,00,008 வடமாலைகள் சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. வட இந்தியாவில் அனுமன் ஜெயந்தி சித்ரா பௌர்ணமியில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மற்றும் கேரளாவில் இந்த மார்கழி மாதம் அமாவாசை நாளில் முக்கியமானது. இன்று சக்தி, பக்தி, தைரியம் அனைத்தையும் அருளும் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி. இன்று உலகமே போற்றும் வீரமும் விவேகமும் சேர்ந்த ஒரு மாவீரன் பிறந்த நாள் அனுமன் ஜெயந்தி. அம்மா அஞ்சனை பெற்ற மகன் வாயு தேவனின் அருளால் வந்த உயிர் ராமநாமமே சுவாசமான அந்த அனுமனை நினைத்தாலே மனசு தைரியம் ஆகிறது. இன்று அனுமன் மனதார வேண்டுவோம். எல்லா பயங்களும் விலகட்டும், எல்லா தடைகளும் உடையட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமான். அந்த வகையில் நாமக்கலில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 18 அடி உயரம் பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த கோவிலில் தினசரி அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநில பக்தர்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்கின்றன. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன.
அதன்படி இந்த ஆண்டுக்கான அனுமன் ஜெயந்தி இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி இன்று காலை 5 மணிக்கு 1,00,008 வடை மாலை ஆஞ்சநேயருக்கு சாத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடந்தது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி மக்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே.